நீங்கள் எத்தனை நாள் வாழ்க்கை மாறணும் என்று காத்திருந்து கொண்டிருக்கிறீர்கள், வெற்றி வரணும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் ஒரு உண்மை, நீ மாறாமல் வாழ்க்கையில் எதுவும் மாறாது. இது ஒரு வசனம் இல்லை, இது ஒரு விதி. வெற்றி தேடும் ஒவ்வொருவருக்கும் ஒரு காமன் மிஸ்டேக் இருக்குது. அவங்க வாழ்க்கை மாறணும் என்ன நினைக்கிறாங்க, ஆனால் அவர்கள் தங்கள் பழைய வாழ்க்கையையே பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும். அதே ருட்டீன், அதே ஃப்ரெண்ட்ஸ், அதே ஹேபிட்ஸ், அதே லேசினஸ். இதுக்கு பின்பு லைஃப் எப்படி மாறும்? உண்மை என்ன தெரியுமா? சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நாம் மாறாததற்கான மெயின் காரணம் ஃபியர். புதியது முயற்சி செய்ய பயம், தவறு செய்யலாம் என்ற பயம், பிறர் என்ன நினைப்பார் என்ற பயம், தோல்வி என்ற பயம். ஆனால் முக்கியமான உண்மை, நாம் பயப்படுறது நம்ம வாழ்க்கையை காப்பாற்றாது, அதை நம்ம வாழ்க்கையை முடக்கிவிடும். பயம் இருந்தால் முன்னேற்றம் கிடையாது. நீ மாறினால்தான் முதல் படி. வாழ்க்கை மாறணுமா? அப்போ இந்த சின்ன மாற்றங்களை செய்ய தொடங்குங்கள். ஐ டிடா ஒன்று, உங்கள் காலை பழக்கத்தை மாற்றுங்கள். உலகமே தூங்கும் நேரத்தில் எழுந்து செய்கிறவர்கள்தான் உலகமே செய்யாததை செய்கிறார்கள். ஆயிரபிஆர் இரண்டு, உங்கள் சூழலை மாற்றுங்கள். உங்களை தூண்டுபவர்களோடு இருங்கள், உங்களை கீழே இழுப்பவர்களிடமிருந்து தூரமாக இருங்கள். அண்டருக்ர ஆறிலாறு மூன்று, உங்கள் ஹேபிட்டை மாற்றுங்கள். டெய்லி ஒரு சதவீதம் ப்ராக்ரஸ். மூன்று நூற்று அறுபத்து ஐந்து நாட்களில் மூன்று நூற்று அறுபத்து ஐந்து டைம்ஸ் வளர்ச்சி. அண்டருக்காலர் நான்கு, உங்கள் நினைப்பை மாற்றுங்கள். Negative mind negative life, positive mind and powerful life. அண்டருற்றால் ஐந்து, டைம் வேஸ்ட் செய்யாதீர்கள். Time is life. நேரத்தை வீணாக்கிறது உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிறது.